லைவ் அப்டேட்டு லைவில் Soundharya திடீர்னு வந்து அழுகுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஜாக்லின் ரயான் ரெண்டு பேரும் கூட இருந்துகிட்டே Soundharya முதல்ல வந்து அப்பப்போ குத்திக்கிட்டே இருக்காங்க. நீ வீக் பிளேயர், நீ வீக் பிளேயரு, நீ வந்து ஒன்றுத்துக்கு ஆகாத, உங்கள் டீமே வந்து போச்சு, நீங்கள் வந்து இப்படி விளையாண்டுருக்கணும் அப்படி விளையாண்டுருக்கணும், நீங்கள் வந்து சரியாக விளையாட கிடையாது, அதனால தான் நீங்கள் வந்து தோற்று போனீங்க அப்படின்னு சொல்லி முதுகில் வந்து குத்திக்கிட்டே நங்கு நங்குன்னு குத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த கல்லை எடுத்து Soundharya கல்லை எடுத்து வெளியேற்றினது இவங்க தான். ஜாக்லின் ரயான் இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்துக்கிட்டு முத்துக்குமரன் டீமோட சேர்ந்துக்கிட்டு Soundharya கல்லை பூரா எடுத்தது. அதே மாதிரி ரஞ்சித்தெல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டு எல்லாம் பண்ணது இவங்க டீம் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்கள், நீங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கணும் அப்படி பண்ணியிருக்கணும் நைட்டு இருந்துகிட்டே Soundharyaட்ட வந்து சொல்லிட்டே இருக்காங்க. காலையில் வந்து முத்துக்குமரன், மஞ்சரி, ரணவு அவங்க 3 பேர், ஜாக்லின், Soundharya, ரயான் 3 6 பேர் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ முத்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த கேமில் வந்து சூப்பராக விளாண்டா விஷால் நல்லா விளாண்டா, அதே மாதிரி Soundharya நீயுமே நல்லா விளாண்டா, உன்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மஞ்சரியுமே நல்லா விளாண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல இந்த ஜாக்லின் என்ன பண்ணுது அப்படின்னா Soundharya வந்து டீக்ரேட் பண்ணி பேசிட்டு இருக்கு. இல்லை இல்லை கிடையாது கிடையாது, Soundharya டீம் வந்து தப்பு பண்ணிட்டாங்க. அதாவது பவித்ராவும் அன்சிதாவும் எப்படி வந்து லாக் போட்டு உட்காந்துருந்தாங்களோ அதே மாதிரி இவங்க லாக் போட்டு உட்காந்துருக்கணும். அப்படி இவங்க பண்ணாமல் விஷால் போய் அந்த பக்கம் போயிட்டான், அருண் வந்து இந்த பக்கம் போயிட்டான், அருணும் விஷாலும் ஜெஃப்ரி டீம் வந்து காப்பாற்ற போயிட்டாங்க, இந்த டீமுக்காக விளாட்ல. அப்போ Soundharya வந்து ஆல்ரெடி வீக் பிளேயரு, இந்த வார்த்தையை பதிவு பண்ணிட்டே இருக்கேன். விஷாலும் இவனும் சரி, ரயானும் சரி, ஜாக்லினும் சரி, இவ வீக் பிளேயர், இவளை விட்டுட்டு போனாலும் எல்லாம் போய் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க புட் டவுன் பண்ணவும் ஒரு கட்டத்துக்கு மேலே Soundharya என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் முன்னாடி அப்படியே உடஞ்சி அழுந்துடுறாங்க. ஒருத்தன் எத்தனை தடவை குத்துவீங்க கூடயே இருந்து, ஒரு வார்த்தைக்காவது நீ நல்லா பண்ண பரவாயில்ல அப்படின்னு சொல்ல மாட்றாங்க. Soundharyaக்கு ஆல்ரெடி என்ன பண்ணாங்க, நம்ம இந்த மாதிரி இப்போ கேமில் இருந்து அவுட் ஆகிட்டோமே, நம்ம நல்லா விளாடணும்னு நினச்சோமேன்னு சொல்லி அவங்க நேற்றே ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதாங்க. நம்ம ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அப்படி அவங்க ஃபீலிங்கில் இருக்கும்போது திருப்பி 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 நைட்டு இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கூட இருந்துகிட்டே குழிய பறிக்கிறாங்க. இதில் முத்துவே எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது எதிரியாக இருந்தால் கூட விஷால்லாம் நல்லா விளாண்டான், அதே மாதிரி அருண் நல்லா விளாண்டா, நீ நல்லா விளாண்ட அப்படின்னு சொல்கிறான். இவன் அவன் ஒப்பு கூட சொல்ல மாட்றாங்க, கூட இருந்துட்டு குழியை பறிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.